தமிழக மக்களை ஏமாற்றி வந்த திமுகவையும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினையும் வசமாக சிக்க வைத்த சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வைலாமூர் கார்த்தி. இன்று காலை தைலாபுரம் தோட்டத்துல செய்தியாளர்களை சந்திச்ச மருத்துவர் ஐயா அவர்கள் மு.க.ஸ்டாலினுடைய முகத்திரைய கிழித்தெறிந்திருக்கிறார். முன்னதாக தைலாபுரம் தோட்டத்துல செய்தியாளர்கள் நெருங்கின தகவல் கிடைத்த உடனேவே ஆளுங்கட்சியும் அரசு நிர்வாகம் கொஞ்ச நேரம் அலண்டுதான் போயிருக்கிறார். காரணம் என்னன்னா, இதற்கு முன்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்த மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கலன்னா அடுத்த சில நாட்கள்ல இதுவரைக்கும் தமிழ்நாடு காணாத மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று எச்சரித்திருந்தார். இதுவரைக்கும் தமிழ்நாடு கண்ட, ஏன் உலகமே கண்ட மிகப்பெரிய சமூக நீதி போராட்டம்னா மருத்துவர் ஐயா அவர்கள் நடத்திய 1987 சாலை மறியல் போராட்டம் தான். அதை விட மிகப்பெரிய போராட்டம்னா ஆட்சியாளர்களுக்கு அச்சம் இருக்கதானே செய்யும். ஆனால் இன்னைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் போராட்ட அறிவிப்பை வெளியிடல. ஆனாலும் மு.க.ஸ்டாலினுக்கு இன்னையிலேருந்து தூக்கம் போச்சு. இதற்கு காரணம், இதுவரைக்கும் ஏமாற்றி வந்த மு.க.ஸ்டாலினுடைய முகத்திரைய பொய் வாக்குறுதிகளை ஒன்னொன்னா புட்டு புட்டு வச்சு என்னாச்சு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களேன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாரு சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள். கடந்த 10 ஆண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்துல இல்லாத இருந்த திமுக எப்படியாவது இந்த தடவை ஆட்சியில அமர்ந்து எப்படியாவது கொள்ள அடிச்சுடணும் கொழுத்துடணும் என்கின்ற கனவோடு பல பொய் வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாங்க. அப்படியாகத்தான் அவர்கள் 510 வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறாங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னப்ப நானே ஆச்சரியப்பட்டுதான் போயிட்டேன். 510 வாக்குறுதியா? இந்த 510 வாக்குறுதியில வெறும் 10% கூட இந்த கடந்த 3 ஆண்டு காலத்துல திமுக அரசு நிறைவேற்றல என்பதுதான் மிகப்பெரிய கொடுமை. அதைத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார். எதை வேணாலும் சொல்லி, எப்படி முதலமைச்சர் சொல்வாரே, வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு சொல்லக்கூடாதுன்றது போல அவரே சொல்லிட்டாராட்டு. 510 வாக்குறுதி கொடுத்தீங்களே, அதுல இருந்து 10 விழுக்காடாவது நிறைவேற்றுறீங்களா என்ற கேள்வியை மருத்துவர் ஐயா அவர்கள் கடந்த 58 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட இயக்கங்கள் புதிதாக ஒரே ஒரு புதிய நீர்ப்பாசன திட்டத்தையோ அல்லது அணையையோ உருவாக்குறீங்களா என்கின்ற கேள்வியை சரமாரியா கேட்டிருக்கிறார். எல்லாத்திற்கும் உச்சமாக இந்த இளைஞர் சமுதாயம் பாழா போச்சே, மதுவையும் சிகரெட்டையும் திணிச்சு அவர்களை கொன்று குவிக்கிறீங்களே, இந்த ஆட்சி நிர்வாகத்துல இருக்கிறவங்க ஏன் அதை கட்டுப்படுத்தல? இந்த கட்டுப்படுத்தாத காரணத்தினால நாளைய சமுதாயத்தினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியா போயிருக்கேன்ற ஆதங்கத்தை, கோபத்தை ஐயா அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார். அத்தோடு ஸ்டாலின் வன்னியர் விரோதி என்பது அத்தனை பேருக்கும் தெரியும். உச்ச நீதிமன்றமே சொன்ன பின்பாகவும் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட தரம் மறுக்கக்கூடிய ஒரு இரும்பு மனம் படைத்தவர் தான் ஸ்டாலின் என்பதை தெரிந்துகிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு வஞ்ச புகழ்ச்சி மாதிரி வச்சுக்கலாமா இல்லை இது எப்படி வச்சுக்கலாம்னு தெரியல. சமூக நீதி கொள்கைகளை கடைபிடித்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வகுப்பு விகிதாச்சார அடிப்படையில் அவரவர்களுக்கான இடஒதுக்கீடை பகிர்ந்து அளித்து வரலாற்றில் மு.க.ஸ்டாலின் அவர்கள் இடம் பிடிக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார். உள்ளபடியாகவே மு.க.ஸ்டாலினுக்கு ஒரு பெருமையை சேர்க்கணும் மருத்துவர் ஐயா அவர்கள் விரும்பியிருக்கிறாங்க. ஆனால் மு.க.ஸ்டாலின் அவர்கள் அந்த பெருமைக்குரியவரா மாறுவாரான்னு கேள்வி கேட்டா, எனக்கு வரலாற்றுல இடமே இல்லைனாலும் பரவாயில்ல, வன்னியர்கள் வாழ்ந்து விடக்கூடாது என்பதுதான் அவர் நினைப்பார் போல. இன்னைக்கு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு அதை மருத்துவர் ஐயா அவர்கள் பார்த்துப்பார். எப்பேற்பட்ட கொம்பனையும் கொம்பாதி கொம்பனையும் சமாளித்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அதனால இவர்களை எல்லாம் கடந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு மருத்துவர் ஐயா அவர்கள் வென்று கொடுத்தார். மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த தேர்தலுக்கு பின்பாக அடிக்கிற பால் எல்லாம் சிக்ஸா தான் இருக்கு. முதல் பாலே வன்னியர் போராட்டத்தை அறிவித்து எச்சரிக்கை விடுத்திருந்தார். ரெண்டாவது பாலே திமுகவுடைய முகத்திரையை கிழிச்சு நீங்கள் வேடதாரிகள் என்பதை உலகுக்கு உணர்த்தி இருக்கிறார். இனிமேட்டுத்தான் ஆட்டம் சூடு பிடிக்கவே போகும். பாமகவுடைய ஆட்டத்தையும் மருத்துவர் ஐயா அவர்களுடைய அவதாரத்தையும் இனிமேல் தான் இந்த தமிழ்நாடு காணப்போகிறது. காத்திருங்கள். திமுக செய்த துரோகத்தை அத்தனையும் வெளிச்சம் போட்டு காண்பித்து அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டிய நேரம் நெருங்கிறது. வன்னியர்கள் வாழ்ந்துடக்கூடாது, தமிழர்கள் தலை நிமிர்ந்துடக்கூடாது, இந்த மண் செழித்திடக்கூடாது, இளைஞர் சமுதாயம் மது இல்லாத சமுதாயமா இருந்துடக்கூடாது என்று நினைக்கக்கூடிய திமுகவிற்கு முடிவுரை எழுத தொடங்கியிருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள். நிச்சயமாக இனிமேல் திமுகவை ஆல் எழவே முடியாது என்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இனிவரும் காலங்கள்ல உதய சூரியனுக்கு உதயமே கிடையாது. அதை மருத்துவர் ஐயா அவர்கள் பார்த்துப்பார். நன்றி.